கள்ளக்குறிச்சி விஷச்சாராய வழக்கில் தன்னை சாட்சியாக சேர்த்திருப்பது காவல்துறையின் பழிவாங்கும் நடவடிக்கை என பாஜக மாநில செயலாளர் வேதனை தெரிவித்துள்ளார். கருணாபுரத்தில் அறுபத்தி ஏழு பேர் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்த வழக்கில் பாஜக மாநில செயலாளர் எஸ் ஜி சூர்யாவை ஒரு சாட்சியாக சேர்த்த விழுப்புரம் சிபிசிஐடி போலீசார் அவரை விசாரணைக்கு அழைத்தனர். அதன் பேரில் விழுப்புரம் சிபிசிஐடி அலுவலகத்தில் நேரில் ஆஜராகிய பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதை விட்டுவிட்டு இதுபோல் அரசியல் அழுத்தம் காரணமாக பிஜேபி கட்சியை சார்ந்த என்னை வழக்கில் சாட்சியாக சேர்த்திருப்பதாக குற்றம் சாட்டினார்.
ஒரு செய்தி அந்த பத்திரிகை காப்பீஸை கூட வந்து கொடுத்துருக்காங்க. அது பகிர்ந்ததுக்காக விட்னஸாக சேர்க்கணும் விசாரணைனா அப்போ இதில் அரசியல் அழுத்தம் இருக்குது. உண்மையான குற்றவாளிகளை தேடி வந்து அவர்களுக்கு வந்து எந்த கட்டத்தில் விசாரணை போகுது அப்படின்ற சந்தேகங்கள்லாம் நம்மளுக்கு வருது. அதனால் ஊடகத்தில் வர செய்திகளை பகிர்ந்ததுனாலேயே விட்னஸாக சேர்க்கணும், அதை விசாரிக்கணுன்றது காவல்துறை அவங்க ப்ரொசீஜர், அவங்க விசாரணை அது வேணால் சாதாரணமாக இருக்கலாம். பட்டு ஏதேனும் அரசியல் அழுத்தம் கொடுக்கப்பட்டதால் இது நடந்திருக்கோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வலுக்கு வலுக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.